மகாநதி சீரியல் அடுத்த புறமா பார்த்தீங்கன்னா காவேரி பசுபதி வந்துட்டு போனதை நினைச்சு யோசிக்கிறாங்க. இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தோம்னா கண்டிப்பாக அது விஜயோட வாழ்க்கையை தான் பாதிக்கும். விஜய் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லாமல் போயிடும். அதனால இந்த ஊரை விட்டு போறதா சரின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம மாசமா இருக்கிற விஷயம் வீட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்சிரும். அப்புறம் அம்மானால அந்த விஷயத்தை தாங்கிக்கவே முடியாது. அதனால நம்ம இந்த ஊரை விட்டு போறதான்னு முடிவு பண்றாங்க. அடுத்து காவேரி வீட்டில் எல்லாருக்கிட்டுமே சொல்லிட்டு கொடைக்கானல் கிளம்பி போயிடறாங்க. அடுத்த நாள் காலையில யதார்த்தமா விஜய் மறுபடியும் காவேரியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. அப்ப காவேரி வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சதும் பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. ரொம்பவே கோவப்பட்டு கத்துறாங்க. என்னை கேட்காம காவேரி எங்கே அனுப்பிச்சிங்க, அவ இப்ப எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு கேட்டு பாக்குறாங்க. அதுக்கு காவேரியுடைய அம்மாவோ கேட்டாலும் அதுக்கான உண்மையை நாங்கள் சொல்ல போறது இல்லை, உங்களால் இனிமேல் உங்க வாழ்க்கையில காவேரி கிடையாது, காவேரி மறந்துட்டு உங்க வாழ்க்கையை நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. விஜய் ரொம்பவே டென்ஷன் ஆகி காவேரி எங்க இருந்தாலும் நான் அவளை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வருவேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போறாங்க. குமரனுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. குமரனும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. அடுத்து விஜய் காவேரி தேடி கொடைக்கானல் போறாங்க. அங்கே காவேரி இருக்கிறத விஜய் கண்டுபிடிச்சிறாங்க. எதுக்காக என்னை விட்டு போகணும்னு சொல்லிட்டு நீ முடிவு பண்ண, இந்த உலகத்துல நீ எங்க இருந்தாலும் நான் உன்னை தேடி வந்துகிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. காவேரி விஜய் கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறாங்க. எனக்கு உங்க கூட வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்றல, எதுக்காக என் பின்னாடியே தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தயவு செய்து வராதீங்க, உங்க வாழ்க்கையை நீங்க பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டதுமே விஜய் ரொம்பவே கோவப்பட்டு காவேரியை அறையிறதுக்காக கை ஓங்குறாங்க. உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியவே புரியாதா, என் வாழ்க்கையை நீ தாண்டி அப்படின்னு சொல்லி எவ்வளவோ எமோஷனலா பேசுறாங்க. ஆனா காவேரியும் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே மறுப்பு தெரிவிக்கிறாங்க.